அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். தொடர்ச்சியாக சீமான் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கின்ற விகடன், விகடன் செய்கின்ற வில்லங்க வேலைகள், ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருக்கின்ற அசைன்மெண்டா, விஜய்க்காக சீமானை சீண்டுகிற விகடன், இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். தமிழக பத்திரிகை வரலாற்றுல விகடனுக்குன்னு ஒரு தனித்த இடம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமரர் எஸ் எஸ் வாசனால் உருவாக்கப்பட்ட விகடன் நிறுவனம் ஏறக்குறைய நூறு ஆண்டுகளை தொட இருக்கிறது. விகடனோட வரலாறு என்பது தமிழ்நாட்டின் வரலாறாகவே கருதப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஊடக தர்மத்தை கொண்டிருந்த விகடன் சமீப காலமாக சில சில்லறை வேலைகளை செய்து வருகிறது. ஒரு அரசியல் களத்துல நேரேட்டிவ் செய்து பொய்யான சில விஷயங்களை உண்மையாக்குவது, உண்மையான சில விஷயங்களை பொய்யாக்குவது, இது ஊடக தர்மம் இல்லை, இது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசமும் இல்லை. கடந்த ஒரு வருட காலமாகவே அண்ணன் சீமான் மீது விகடனுக்கு ஏதோ ஒரு வெறுப்புணர்ச்சிங்க. விகடனோட இதழ் தொடர்ந்து நீங்க படிச்சுட்டு வரவங்களா இருந்தா ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். அதாவது கிசுகிசு பேசப்படுகின்ற இடங்கள்ல அல்லது மறைமுகமாக கிண்டலாக ஒரு தலைவரை எள்ளி நகையாடுகிற இடங்கள்ல தான் அண்ணன் சீமான் ஒரு பொருளாக விகடன்ல பயன்படுத்தப்படுறார். துப்பறிவாளன்னு அதுல ஒரு பகுதி இருக்கும். அது ஏறக்குறைய தலைவர்களை பற்றிய கிசுகிசு பகுதி. அதுல தான் அண்ணன் சீமானை பற்றி பெரும்பாலான தகவல்கள் அதுல தான் வெளிவரும். அதோடு மட்டும் இல்லாம கழுகாறுல போகிற போக்கில் அண்ணன் சீமானை ஒரு கதை சொல்லி தலைவர், அந்த தலைவர், ஆ புகு புகா என்று சிரிக்கின்ற தலைவர் என்றெல்லாம் சொல்லி அவரை பற்றி தரக்குறைவான விஷயங்களை ஒருதலை பட்சமா விகடனில் போடுகின்ற வேலை ஒரு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷமா நடக்கின்ற வேலையில நாம் தமிழர் கட்சியின் தரப்பு என்னன்னு அவங்க ஒருபோதும் கேட்டதில்லை. ஆனாலும் சில முக்கியமான சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல மட்டும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களின் பேட்டி விகடனுக்கு தேவையா இருக்கு. அதை அவர்கள் ஊடக வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த ஒரு வருஷ காலமா ஏன் சீமான் மீது விகடனுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி என்பதை நம்ம கொஞ்சம் ஆய்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிவு காலத்துல ஒரு பெரும் அரசியல் அமைப்பாக ஒரு ஆற்றலாக தோன்றிய நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி என்பது தமிழக அரசியல் பரப்புல காத்திரமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கு. ஏறக்குறைய எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக மாறி தமிழ்நாட்டின் அசலான எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்குது. அதோட மட்டும் இல்லாம கடந்த காலத்துல எதிர்கட்சியாக இருந்த அதிமுக செய்த போராட்டங்களை தாண்டிலும் நாம் தமிழர் கட்சி களத்துல நின்று மக்களுக்காக போராடிய போராட்டங்களின் எண்ணிக்கை அதிகம். ஆனால் அதையெல்லாம் ஒரு ஊடக தர்மத்தோடு விகடன்ல வெளியிட்டிருக்கிறாங்களா என்று சொன்னால் இல்லை. முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய ஆய்வு செய்து புலனாய்வு செய்து ஊடக செய்திகளை வெளியிடுகிற ஒரு புதுமுறையான எழுத்து முறை தோன்றியது. அதுல உருவாக்கப்பட்டதுதான் விகடனின் கிளை இதழான ஜூனியர் விகடன். இந்த ஜூனியர் விகடன் முதன் முதலாக வெளியிடப்பட்ட போது கடுமையாக ஆளும் தரப்பிலிருந்து கடுமையான எதிர்வினைகள் வந்தன. அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக, பிறகு ஆளுங்கட்சியான மாறின திமுக போன்ற எல்லா கட்சிகளை பற்றியும் மிக நடுநிலைமையாக அந்த கட்சியின் ஊழல்களை பற்றியெல்லாம் அம்பலப்படுத்திய விகடன் தொண்ணூறுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா நிறமாற தொடங்கியது. குறிப்பா திமுக பிளவுண்ட காலகட்டம். அந்த காலகட்டத்துல வைகோ ஒரு புது ஆற்றலாக வெளிவரும்போது வைகோவை ஒரு மாபெரும் தலைவராக சித்தரித்தது விகடன் தான். அதோட மட்டும் இல்லாம வைகோ செல்கின்ற எல்லா பகுதிகளுக்கும் சென்று உடனடியாக வைகோ பற்றிய செய்திகளை, மதிமுக பற்றிய செய்திகளை உடனுக்குடன் வெளியிட்டு விகடன் தனது ஊடக பரப்பை தக்க வைத்துக் கொண்டது. அதற்கு பிறகாக இரண்டாயிரத்தி ஒன்பது இன அழிவு முடிந்த பிறகு ஒரு அரசியல் கட்சியின் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்த அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து விகடன் தன்னுடைய இதழில் மிக முக்கியமான ஒரு தொடரை எழுத சொன்னது. அந்த தொடரின் பெயர் திருப்பி அடிப்பேன்கிற தொடர். அந்த தொடர்ல தான் அண்ணன் சீமான் அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் ஈழத்திற்கு நடந்த துரோகங்களை அம்பலப்படுத்தினார், தரவுகள் மூலமா அம்பலப்படுத்தினார். அந்த புத்தகம் கடைகோடி வரைக்கும் சென்று சேர்ந்த நிலையில இப்போது விகடன் பிரசுரத்துல அந்த புத்தகம் விற்பனைக்கே கிடையாது. அதை நாம் தமிழர் கட்சி சார்பாக மீண்டும் அச்சுக்கு கொண்டு வந்து எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில நாங்க இருக்கிறோம். இந்த லட்சணத்துல விகடன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக அண்ணல் அம்பேத்கருக்கான ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியது. அந்த புத்தகத்தை உருவாக்கியது ஒரு தனியார் நிறுவனம், அது ஆதவ் அர்ஜுனாவோட நிறுவனம். அந்த ஆதவ் அர்ஜுனா நிறுவனம் தான் அண்ணல் அம்பேத்கரை பற்றிய பல கட்டுரைகளை பல பிரபலங்கள்டேந்து வாங்கி தொகுத்து அவர்கள் மூலமாகத்தான் விகடன் அந்த புத்தகத்தை வெளியிட்டது. அந்த வெளியீட்டு மேடையில தான் முதல் முதலாக விஜய் மேடை ஏறுறாரு. அந்த மேடையில தான் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் சந்திக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா அந்த மேடையிலே ஆளுங்கட்சி திமுகவை பற்றி காத்திரமான விமர்சனங்களை வைக்க அதன் காரணமாக அவர் விடுதலை சிறுத்தைகளிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பிறகு நீக்கப்படுகிறார். அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா விஜயோட கைகோர்க்கிறார். ஆதவ் அர்ஜுனாவின் அரசியல் தொடக்கத்திலிருந்து விகடனோட அவருக்கு இருக்கின்ற உறவு என்பது மிகவும் ஆழமானது. அந்த ஆழமான உறவை வைத்துக் கொண்டுதான் இப்ப புத்தம்புது கதைகளாக கடந்த ஒரு வருட காலமாக மிக தீவிரமாக, குறிப்பாக அண்ணன் சீமானை பற்றி தரக்குறைவான விமர்சனங்களை விகடன் வைத்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு முறையும் நாம அந்த பத்திரிகை அலுவலகத்திற்கு கடிதங்கள் மூலமாக, இமெயில் மூலமாக பதிலளித்துக் கொண்டே இருக்கோம். ஆனாலும் இந்த நேரட்டிவ் ஸ்டைல், அதாவது விகடன்ல வருகின்ற அந்த வர்ணிக்கிற முறை இருக்கு பாருங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ற மதிப்பு இல்லாம தரக்குறைவான வார்த்தைகளை போடுவது, ரொம்ப இழிவான சொற்களை பயன்படுத்துவது, நகைச்சுவை என்ற பேர்ல ஒரு மனிதனின் தரத்தை குறைக்கின்ற இழிவான வேலைகளை விகடன் செய்வது. ஒரு நூற்றாண்டை தொடப்போகின்ற விகடன் இதழ் இது போன்ற இரண்டாம் தர வேலைகளை செய்வது என்பது மிகவும் வெட்கக்கேடானது மட்டுமல்ல, இதழியல் துறைக்கே அவமானகரமானது. அண்ணன் சீமான் போல சூழலியல் அரசியல் பேசுகிற தலைவர்கள் தமிழ்நாட்டில் வேற யாரும் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளை முன்னிறுத்தி அதன் வாயிலாக இந்த மண்ணுக்கான அரசியல், இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியல் என்பதில் அண்ணன் சீமான் தெளிவா இருக்கிறார். அவர் தொடங்கி வைத்த ஆடு மாடுகளின் மாநாடா இருக்கட்டும், மரங்களின் மாநாடா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் தனித்துவமான முறையில முத்திரை பதிக்கின்ற விஷயங்கள். அதையெல்லாம் ஒரு பத்திரிகையா இருந்து பாராட்ட வேண்டிய இடத்துல இருக்கின்ற விகடன் தன் பொறுப்புணர்ச்சியை கடந்து அதை நக்கலடிக்கின்ற வேலையில இருக்கு. அதோட மட்டும் இல்லாம அதோட துப்பறிவாளன் என்ற ஒரு பகுதியில மிக கேவலமாக அண்ணன் சீமானை சித்தரிக்கின்ற வேலை இருக்கு பாருங்க, தொடர்ச்சியா நடந்து வருது. இது போன்ற மாநாடுகளை நடத்துவதற்கு பின்பாக அண்ணன் சீமானுக்கு வந்து பல பேர்கிட்ட பணம் பெற வேண்டிய நோக்கம் இருக்கு என்று சித்தரிக்குது. அதோட மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த அரசியலை அணுகிறாரு, இந்த அரசியல்ல எல்லார்ட்டையும் அவர் வந்து தொடர்பு வச்சிருக்காரு என்று மேலோட்டமா ஒரு செய்தியை நேரட்டிவ் பண்றது. இதை படிக்கின்ற வாசகர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இது போன்ற ஒரு வேலையை செய்கின்ற சீமானுக்கு தாங்கள் ஏன் வாக்களிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில கட்டுக்கதைகளை விகடன் உண்மையான செய்திகள் போல சித்தரித்து கொண்டு இருக்கு. குறிப்பா ஆளுங்கட்சி திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக களத்துல நிற்பது நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்ற எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு தான் யாரு முதல்வர் என்று தீர்மானிக்கிற வகையில முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. யாருடனும் கூட்டணி வைக்காம, சூட்கேஸ் பேரத்துல ஈடுபடாம, கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம், நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு, பொது தொகுதியில ஆதித்தமிழருக்கு இடம், எல்லா சமூகத்திற்கும் சமமான சரியான சாதி வாரியான இடஒதுக்கீடு கொடுத்து நாங்க களத்துல நிற்க வைப்போம். அதோட மட்டும் இல்லாம இந்த மண்ணில் நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிறமொழியாளர்களுக்கும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற வாய்ப்பு என்று அடுத்த அடுத்த அரசியலில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய பல்வேறு முன்னெடுப்புகளை அண்ணன் சீமான் செய்து வருகிறார். அவரை பத்தி தான் இந்த வார விகடன்ல சபரிசினை சந்தித்த சீமான் என்கிற செய்தி மிஸ்டர் கழுகு என்ற பகுதியில ஜூனியர் விகடன் இதழில் வெளிவந்திருக்கு. இந்த இது போன்ற செய்திகளை வெளியிடுவதற்கு முன்பாக இது உண்மையா அப்படின்னு கிராஸ் செக் பண்ண வேண்டியது ஒரு பத்திரிகையோட அடிப்படை தர்மங்க. உண்மையிலே இப்படி நடந்திருக்கான்னு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான்ட்ட கேட்டிருக்கலாம், அல்லது செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்டிருக்கலாம், அல்லது தலைமை அலுவலகத்தில் கேட்டிருக்கலாம். ஆனால் எதையும் பற்றி கேட்காம ஏதோ பொத்தாம் பொதுவாக ஒரு கட்டுக்கதையை உருவாக்க வேண்டும்ங்கிற நோக்கத்துல ஒரு கதையை கிளப்பி விடுவது இருக்கு பாருங்க. இதற்கு என்ன பின்னணி இருக்க முடியும்? ஒரு பத்திரிகைக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு யோசிச்சோம்னா, திமுகவுக்கென்று இருக்கின்ற எதிர்ப்பு வாக்குகள் அதை குறிவைத்து எப்படியாவது அறுவடை செய்ய வேண்டும் என்பதில் தீர்மானமா இருக்கிறார் அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் பெற்றிருக்கின்ற எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளும் திமுகவை பிடிக்காத வாக்குகள் மட்டுமல்ல, திராவிடத்தை வெறுக்கின்ற வாக்குகள். இந்த வாக்குகளைத்தான் ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்து இன்று தமிழ்நாட்டின் அறிவிக்கப்படாத எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் சீமான் விளங்குகிறார். இதுலதான் விகடன் கையை வைக்க பார்க்குது. அதற்கு ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருக்கின்ற அசைன்மெண்ட் தான் சீமானை பற்றி கட்டுக்கதைகளை கடந்த ஒரு வருடமாக தங்களது விகடன் இதழில் தொடர்ச்சியாக நகைச்சுவை என்ற பேரிலையும் நக்கல் என்ற பேரிலையும் தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது விகடன். இப்படி திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்கின்ற இடத்துல இருக்கிற அண்ணன் சீமானோட இடத்தை விஜய்க்கு எப்படியாவது பறித்து கொடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் தங்களது பத்திரிகை மேடையில ஏறி புத்தகத்தை வெளியிட்ட விஜய்க்கு நன்றி பாராட்டும் விதமாக இன்னைக்கு அண்ணன் சீமானை பற்றி கட்டுக்கதைகளை விகடன் தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தான் சபரீசனை சந்தித்தார் சீமான் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே சபரீசனை சந்திக்க வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நேரடியாக பத்திரிகையாளர்கள் முன்னிலேயே போய் சந்திப்பார். ஸ்டாலினையே போய் பார்த்தார். சொல்ல போனா அவருடைய அண்ணன் மூக்காமுத்து மறைவுக்காக ஸ்டாலினை சந்தித்து நேரடியாக துக்கம் விசாரித்தவர் அண்ணன் சீமான். தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்ல பண்பாட்டு ரீதியா அன்பா எல்லா தலைவர்களையும் சுமூகமா பழகுற பழக்க வழக்கம் அண்ணன் சீமாட்ட இருக்கு. அரசியல் ரீதியான தனிப்பட்ட விரோதத்தை என்றும் வளர்த்து கொள்ளக்கூடாது. அரசியல் என்பது வேறு, தனிப்பட்ட பழக்க வழக்கம் என்பது வேறு என்பதில் மிக தெளிவாக இருப்பது அண்ணன் சீமான். ஈவி கே எஸ் இளங்கோவன் வீட்டுக்கு கூட அந்த சாவுக்கு கூட அண்ணன் சீமான் போயிட்டு வந்திருக்கிறாருங்க. இப்படி தொடர்ச்சியா முரண்பட்ட தலைவர்களின் இல்லத்தின் சுக துக்க நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதை ஒரு பண்பாட்டு செயலாக அண்ணன் சீமான் கடைபிடிக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் மூக்கா முத்து இறந்தப்போ அவரது சகோதரரான தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவரிடமும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் துக்கம் விசாரிச்சுட்டு அண்ணன் சீமான் வந்தாரு. வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினாருங்க. பத்திரிகையாளர்களை சந்தித்து இப்படி பேசின அண்ணன் சீமான் சபரீசனை சந்திச்சா பத்திரிகையாளர்களை சந்திக்க போறாரு. அதையே ஒளிவு மறைவா போய் ஏன் சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது நாம் தமிழர் கட்சிட்ட என்னைக்குமே கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நேரடியா எதிர்ப்போம், நேரடியாக ஆதரிப்போம். இதுல எங்களுக்கு எந்த வித விஷயமும் இல்லை.
எந்த கட்சி தலைவரிடமும் இருக்கின்ற நல்ல பண்புகளை நாம் தமிழர் கட்சி ஆதரித்தே வந்திருக்கு. உதாரணமாக காவிரி நதிநீர் சிக்கல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை கன்னட வெறியர்கள் கர்நாடகாவில் அவமானப்படுத்தும் போது உடனடியா தமிழ்நாட்டிலிருந்து கண்டன குரல் எழும்பியது அண்ணன் சீமானோட குரல் தான். இப்படி தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளுக்கோ அல்லது தமிழக முதலமைச்சருக்கோ ஏதாவது அவமான கேடு என்றால் உடனே உரிமை குரல் கொடுத்து அதற்கான கண்டன குரல் கொடுப்பது அண்ணன் சீமான் தான். அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட தன் மாநிலத்தை சார்ந்த முதலமைச்சர் என்ற முறையில அண்ணன் சீமான் கொடுக்கின்ற மரியாதை அது. அப்படி மாண்புகள் தெரிந்த ஒரு மனிதராக அண்ணன் சீமான் இருந்து வருகிறார். எனவே அவர் வாழ்க்கையில் எந்த ஒளிவும் இல்லை, மறைவும் இல்லை. யாரை சந்திக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறாரோ அவரை சந்திப்பதற்கான அனைத்து உரிமைகளும் அவருக்கு உண்டு. ஒருவேளை உங்கள் இதழுக்கு, விகடன் இதழுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் நாம் தமிழர் கட்சியின் தலைமையை தொடர்பு கொண்டு இது போன்று ஒரு செய்தி வருகிறதே, உங்கள் தரப்பு என்ன, இது பற்றிய உங்கள் விளக்கம் என்னன்னு கேட்டா சீமான் அண்ணன் சொல்லிட்டு போறாரு. அதையெல்லாம் விடுத்துட்டு ஒரு நேரட்டிவ் கதையை செட் பண்ண விரும்புறீங்களே, இன்னைக்கு சீமான் அண்ணன் பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை பறித்து எப்படியாவது விஜய்க்கு கொடுத்த விட வேண்டும் என்கின்ற உங்களது துடிப்பு புரிகிறது. ஆனா என்ன பிரச்சனைனா, இதுக்கெல்லாம் சரிபட்டு வரமாட்டாங்கிற ஒரு வடிவேல் காமெடி இருக்கு பாருங்க, அது போலதான் விஜய். அவரே ஹாலிடே பொலிட்டீஷியனா இருக்கிறாரு. வெள்ளிக்கிழமை ராமசாமி போல இவர் சனிக்கிழமை ராமசாமி. சனிக்கிழமை மட்டும்தான், அதுவும் ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் தேர்தல் பிரச்சாரம். ஒரு நாலு மாவட்டங்களை ஒன்றாக கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போறேன்னு அவரு கிளம்பி இருக்கிறாரு. ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு பிரச்சார முறையை அவர் வச்சிருக்கிறாரு. அதாவது தம்பி துரைமுருகன் கூட அதை விரிவா சொல்லியிருந்தான். அதாவது சனிக்கிழமை பேசுறது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் வரைக்கும் பேசு பொருளா இருக்கும். திருப்பி புதன்கிழமை அன்னைக்கு அது டவுன் ஆகும். திருப்பி அவர் சனிக்கிழமை பேச ஆரம்பிச்சோன்னா அதுதான் தமிழ்நாட்டின் பேசு பொருளா மாறும்னு கனவு காண்றாங்களாம். கனவு காண்பது யாருக்கும் எளிது. ஆனா அந்த கனவை எப்படி சாத்தியப்படுத்துவது என்பதுதான் எல்லாருக்கும் இருக்கின்ற சவால். எனவே விகடன் நூறாண்டு தொடப்போகின்ற இந்த காலகட்டத்தில் இது போன்ற சில்லறைத்தனமான வேலைகளை விட்டுவிட்டு தமிழ்நாட்டின் ஊடக தர்மத்தை காப்பதற்கு ஒரு முன்னோடியா திகழ வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.